ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று பதினெட்டு. ஓம் பைசஜ்ஞே பிஷஜாம் வராய நமக. மருத்துவர்களிலும் சிறந்த மருத்துவருக்கு நமஸ்காரம். வாலிப பக்கீராக சீரடி கிராமத்திற்கு வந்த தொடக்க காலத்தில் மக்கள் அவருடைய தெய்வீகத்தை புரிந்து கொள்ளாத காலத்தில் பித்துக்குளியோ என சந்தேகப்பட்ட போது கூட பாபா செய்த சேவையை பற்றி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளதை இப்பொழுது நாம் காண்போம். பாபா மக்களை சந்தித்து அவர்களுடைய நோய்களை கவனிப்பார். கடைகளில் இருந்து மலிவான மருந்துகளை பெற்றோ அல்லது மூலிகைகளை சேகரித்தோ கிராமவாசிகளின் நோய்களுக்கு நிவாரணம் அளிப்பார். அறுவை சிகிச்சை பற்றி அவருடைய ஞானம் அசாதாரணமானது. ஏனெனில் பாம்பு கடி மட்டுமின்றி தொழு நோயையும் பாம்பு விஷத்தை கொண்டு குணப்படுத்தினார். சேராங்கொட்டையை கொண்டு கண்வலிக்கு நிவாரணம் அளித்தார். ஒரு நோயாளியின் சீல்வடியும் கண்ணின் மணியை வெளியே எடுத்து சுத்தமாக கழுவி புண்ணாவதை தடுக்க சேராங்கொட்டை போட்டு மீண்டும் கண்ணில் பொருத்தி விடுவார். நோய் குணமாகிவிட்டதாகும். ஹரி ஏதாவது இறைவன் தமது இதயத்தில் புகுந்து விட்டதை கூறி பிற்காலத்தில் உதியளித்தே நோய்களுக்கு நிவாரணம் அளித்தார். அதுவும் இல்லாமலும் கூட நிவாரணம் அளிப்பார். தாராபாய் அம்மையாரின் கண்வலியை தாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு நிவாரணம். பலவந்தே கபர்த்தே என்ற சிறுவனின் பிளேக் கொப்பளங்களை தம்மிடம் வருவித்துக் கொண்டு அச்சிறுவனை காத்தார். ஆகவே பாபா ஒப்புயர்வற்ற ஒரு மருத்துவர் ஆவார். ஸ்லோகம் எழுநூற்று பத்தொன்பது. ஓம் மர்கரூபேனே பக்தஸ்ய ரக்ஷணே தேனதாடிதாய நமக. ஆஸ்துமா நோயால் பீடிக்கப்பட்ட பக்தரை காக்க பூனை உருவில் சென்றபோது அவரால் அடிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். சீரடியில் ஹன்ஸ்ராஜ் என்ற ஒரு பக்தர். அவருக்கு கடும் ஆஸ்துமா நோய். பாபா அவரை உணவு விஷயத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றும் தயிர், அமிலம் கலந்த புளித்த உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும் என்றும் எச்சரித்தார். அவருக்கு மிகவும் பிடித்தது தயிர். வீட்டிலேயே பால் வாங்கி தயிர் தயார் செய்து ஒரு பானையில் வைத்து உரியில் கட்டி வைத்து வந்தாள் அவர் மனைவி. தினமும் பகல் ஆரத்திக்கு சென்று திரும்பி வந்துதான் அவர்கள் மதிய உணவு எடுத்துக் கொள்வார்கள். அவர்கள் திரும்பி வருவதற்குள் தயிர் பானை காலியாக இருக்கும். கன்ஸ்ராஜ் தயிர் இல்லாமல் சாப்பிட வேண்டி இருந்தது. ஒரு நாள் தயிர் திருடுவது யாராக இருந்தாலும் கையும் களவுமாக பிடித்து விட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் பகல் ஆரத்திக்கு செல்லாமல் வீட்டிலேயே மறைந்திருந்து கவனித்தார்.
ஒரு பூனை வந்தது. உரிமேல் ஏறி தாவி பானைக்குள் இருந்த தயிரில் வாயை விட்டது. பூனை குடித்துவிட்டு இறங்கி வந்தபோது ஹன்ஸ்ராஜ் ஒரு தடியால் அதன் முதுகில் அடித்தார். அன்று பிற்பகல் ஹன்ஸ்ராஜும் அவர் மனைவியும் மசூதிக்கு சென்ற போது பாபா ஹன்ஸ்ராஜை சுட்டிக்காட்டி, ஒரு ஊபண்டியா, அதாவது சொல் பேச்சு கேளாதவன், தயிரை குடித்து இறக்க விரும்புகிறான். இன்று பூனை உருவில் அவன் வீட்டுக்கு சென்றேன், அவன் என் முதுகில் பிரம்பால் அடித்தான் என கூறி அங்கிருந்தோர் எல்லோரிடமும் முதுகை காண்பித்தார் பாபா. பிரம்பால் அடிபட்ட தழும்புகள் அவர் முதுகில் வரி வரியாக காணப்பட்டன. ஸ்லோகம் எழுநூற்று இருபது. ஓம் மந்திரகோஷ மசூதிஸ்தாய நமக. வேதங்கள் ஒலிக்கும் மசூதியில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். சீரடியில் பாபா மசூதியில் தங்க ஆரம்பித்த காலத்தில் ஒரு சிலரே அவருடைய தெய்வீகத்தை உணர்ந்து அவரை வழிபடத் தொடங்கினர். அவ்வாறு வழிபட்டவர்கள் தீவிர இந்துக்கள். அதிலும் மகள்சாபதி பழமையை பின்பற்றும் ஆசார சீலர். அவர் வழிபட்டு வந்த கந்தோபா ஆலயத்தில் ஒரு முஸ்லிம் பக்கீரான பாபா தங்குவதற்கு அனுமதிக்காதவர். நாளடையில் படிப்படியாக மேலும் பலர் பாபாவை வழிபட ஆரம்பித்தனர். பண்டரிபுரம் பாணியில் ஆரத்தி செய்வதும் துவங்கியது. இந்துக்கள் சம்பிரதாயப்படி பூஜையில் வேத மந்திரம் சேர வேண்டுமே. லேலே சாஸ்திரி என்ற ஒரு பிராமணர் ஓதிய வேதத்தால் கவரப்பட்டு பாபா மசூதியில் வேத மந்திரங்களும் ஒலிக்கச் செய்தார். வேத மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. பாபாவின் ஆரத்தியில் வேத மந்திரங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இப்போது இருக்கும் சாய் மந்திர் பாபா மகா சமாதிக்கு பின்னர் ஏற்பட்டது. அவருக்கு அதுவரை துவாரகமாய் என்னும் மசூதியிலேயே ஆரத்தி நடைபெற்று வந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.